வணக்கம் ஐயா.
எங்க இருக்க? சுத்தி பார்த்துட்டு இருக்கிறியா?
ஏன் இந்த தக்ஷன் சத்ரா மியூசியம் அருங்காட்சியகத்துல இருக்கேன்.
அருமை அருமை. நீ மட்டுமா?
நான் மட்டும் தான் இருக்கேன்.
அவ்வளோதான் அவ்வளோதான். பாரு பாரு, எங்க இந்த இதுதானே சேத்திர கலா இது?
தக்ஷன் சேத்ரா அந்த வீடுகள்லாம் இருக்கும்ல, அந்த கர்நாடகா வீடு, தமிழ்நாடு வீடு, அந்த அந்த இடத்துல இருக்கேங்க.
அரசாங்கம் அரசாங்கத்தினுடைய காட்சியகமா தனியார் தான்?
<laughs> இல்ல, இது கவர்மெண்டோட தாங்க.
ஓ, எந்த இடம்?
இது வந்து படூர் தாண்டி கொஞ்சம் வரணுங்க. இது என்ன ரோட்ல வரும்?
ஈசிஆர் ஈசிஆர்ல முட்டுக்காடு.
ஈசிஆர் ரோட்ல இருக்கு.
ஓ, கடற்கரை சாலை.
முட்டுக்காடுல இருக்கு. ஆமா, கடற்கரை சாலை.
மாமல்லபுரம் போற வழி, மாபலிபுரம் போற வழி.
ஆமா. ஆமா, ஆமா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கடற்கரை காத்து நல்லா இருக்கும். ஆ ஆ. கீழடி மாதிரி இருக்காது. ஆனா கீழடி எப்படின்னாலுங்க, கீழடி புரட்சிகரமா இருந்தது.
<laughs> இது வந்து வீடு, நெசவாளர் வீடு, அப்புறம் குயவர் வீடு, அந்த மாதிரியான வீடுகள்லாம் வச்சிருக்காங்க.
இது எப்படி இருக்கு? அருங்காட்சியகத்துக்கு பேர் என்னது? தட்சின் தெற்கு என்ன தமிழ் என்ன போட்டிருக்கான்?
தக்ஷன் சேத்ரா, தக்ஷண சித்ரா அப்படின்ற அருங்காட்சியகம்.
தட்சிண சித்ரா.
தமிழே தமிழே இல்லையே, பூரா சமஸ்கிருதமா இருக்கு.
அதுதான் சமஸ்கிருதத்துல பேர் வச்சிருக்கிறாங்க.
இது தமிழ்நாடு அரசு அப்படி வைக்காதே, கீழே தமிழ் சொல்லியிருப்பானே.
இது பிரைவேட்டுதுங்க, தமிழ் பிரைவேட்டோடதுங்க.
அது ஐயா இது தெரியாம உள்ள போறியே. ஐயோ, நான் கேட்டேன், நீ சொல்லும் பொழுதே எனக்கு தெரிஞ்சு போச்சு இது பிரைவேட் அப்படின்னு. அதுதான் தெரியுது. என்னய்யா ஐயோ, பிரைவேட்டுக்கு போயிருக்கேன். அவங்களுக்கு என்ன தெரியும்? பிரைவேட்டுக்காருக்கு என்ன பண்ணியிருக்காங்க அவங்க? எவ்வளவு கட்டணம் உள்ள ஃபீ?
அதாவது வீடுகள் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. அந்த தெலுங்கானா, கர்நாடகா வீடு, அந்த மாதிரி எல்லா வீடுகளும் வச்சிருக்காங்க.
பழைய கலாச்சாரம்.
என்ன நோக்கம்?
ம்.
பார்த்து என்ன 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 புரிதல்? எதுக்காக? என்ன என்ன திட்டம்? என்ன நோக்கம்? எதுக்காக இப்படி காட்டுறாங்க இது?
அந்த காலத்து வீடு எப்படி இருந்திருக்கு, நெசவாளர் வீடு எப்படி இருந்துச்சு, அதெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
பல்வேறு வகையான சமூக பழக்க வழக்கங்கள், வீடுகள் எப்படி இருக்குது அப்படின்னு தான்.
ஆமா. எந்த மாதிரியான நெசவாளர்கள் எப்படியெல்லாம் இருந்தாங்க, அவங்களோட பொருட்கள் என்ன, அதெல்லாம் வச்சிருக்காங்க.
ஏன் காட்டு பார்க்கலாம், ஏதாவது காட்டுதா? அப்படியே காட்டு இருக்கா? இந்த நெசவாளர் என்ன பண்றாங்க?
படம் எடுத்திருக்கேங்க, நான் உங்களுக்கு அனுப்பிவிடுறேன்.
சரி, நாளைக்கு எத்தனை மணிக்கு எங்கிட்டு போறேன்? 10 மணிக்கா? எத்தனை டு நேரம்? சந்திப்பு நேரம்?
நாளைக்கு 12 மணிக்கு போணுங்க.
ம். எங்க ஆயிரம் விளக்குலையா? 1008 எங்க ஆயிரம் விளக்கு தானே?
இல்லங்க ஐயா, அது வந்து தேனாம்பேட்டையில பக்கம்.
ஆயிரம் விளக்குன்னு சொன்ன மாதிரி இருந்தது அன்னைக்கு, அது வேறையா அது?
இல்லையே, நான் சொல்லவே இல்லைங்களே அப்படி. தேனாம்பேட்டை பக்கம்.
ஓ, தேனாம்பேட்டை தான் இருக்கு. அட்ரஸ் கன்ஃபார்மா எல்லாம் பார்த்துட்டியா? எல்லாம் முடிவு பண்ணிட்டியா? ம். அதான் கூகுளில் பார்த்துட்டியா?
அதான் பாத்துட்டேங்க.
கூகுளில் பார்த்துட்டியா?
ம், பாத்துட்டேங்க.
எல்லாத்துக்கும் இந்த தேனாம்பேட்டை ரொம்ப பக்கம் தான். எங்கிருந்து உனக்கு பக்கம்?
ஆ, நீ இருக்கிற இடத்துல இருந்து எவ்வளோ தூரம்?
அது 24 கிலோமீட்டர் காட்டுதுங்க.
ரயில் எல்லாம் இருக்கா? வசதியா இருக்கா? தேனாம்பேட்டை ரயில் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே போய் இறங்கிக்கலாம். ஆ?
ரயில்லாம் இருக்குங்கய்யா. பேருந்துமே முன்னாடியே பேருந்து வரும். நான் இருக்கிற இடத்துல இருந்தே பேருந்து வரும்.
முன்கூட்டியே போயிரு. ஆமாம், கிட்டத்தட்ட நீ வந்து அங்கே 11 மணிக்கு அங்கே போயிரு. புரியுதா?
ஆமா.
ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போயிரியா?
சரிங்கய்யா.
ஆமாம், நீ என்ட்ரன்ஸ் வந்து 11:30 மணிக்கு உள்ளே போயிரு. ஏன்னா அந்த அந்த டைமுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போனால் தான் கரெக்டாக. அதெல்லாம் உனக்கு புரியுது இல்லையா? ரயிலுக்கு போகிற மாதிரி தான். ம். போய் வெயிட் பண்ணி, அங்கே போய் வெயிட் பண்ணு. அங்கே உள்ளே போய்க்கோ. 11 மணி, 11 மணிக்கு நீ அங்கே இருக்கணும். எத்தனை மணிக்கு?
சரிங்கய்யா.
அது மாதிரி கிளம்பி போயிடு. 11 மணிக்கு அங்கே 11 மணிக்கு என்ட்ரன்ஸ் போயிடணும். அப்புறம் அதில் வந்து உள்ளே போயினா வெயிட் பண்ணிட்டு இருந்து அப்புறம் பார்த்துட்டு வந்துடு. மீதி பேர் ஒரு 10 நிமிஷம் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. எவ்வளோ இருக்கும்? ஒரு அரை மணி நேரம் அவ்வளோதானே? வெரிஃபிகேஷன் தான், முழுக்க முழுக்க வெரிஃபிகேஷன்.
ஆமாங்க.
அவங்க சரி, மற்ற நண்பர்கள் கிளம்பிட்டாங்களா? அவர் உங்களோட ரெண்டு பேர் இருந்து கிளம்பிட்டாங்களா?
அவங்கலாம் அவங்க ஊருக்கே போயாச்சு. லண்டனே போயாச்சு.
அடுத்து நீங்கள் போய் சேர போற இல்லையா? அடுத்து நீ போய் சேருவ.
ஆமா.
எத்தனை நாள் அவங்க எம்பாசி போயிட்டு வந்து எத்தனை நாள்ல வந்து பதில் வந்துச்சு? எத்தனை நாள்ல கிளம்புனாங்க? போயிட்டு வந்து எம்பாசி போயிட்டு வந்து ஒரு வாரத்தில் கிளம்பிருப்பாங்களா?
அவங்க 2 வாரத்துல கிளம்புனாங்க. நான் 1 வாரத்துல கிளம்பிருவேன்.
அப்ப இது அநேகமா ஒரு வாரத்தில் வந்துடும் இல்லையா?
ஆமா.
அப்ப இந்த வர அநேகமா இந்த ஒன்னாம் தேதிக்குள்ள நீ கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அப்படிதானே?
இல்ல, இல்ல. முதல் அக்டோபர் முதல் வாரம்.
அக்டோபர் முதல் வாரத்தில் கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
ம். அக்டோபர் முதல் வாரம்னா அதே இன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 10 15 நாள் அவ்வளோதானே?
ஆமாங்க. இன்னும் 2 வாரம்.
ம் ம். அதான் நான் இந்த ஹைட்ரஜனை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கீல்ல, அதெல்லாம் ரொம்ப நாமளும் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஏன் மிகப்பெரிய புரட்சியை பண்ணலாம். சரியா?
சரிங்க.
அதெல்லாம் பார்க்குற புரியுதா? என்ன பண்றான்னு புரியுதா?
பார்த்தேங்கய்யா. நியூஸ்ல கூட வந்துருந்துச்சுங்க. அன்னைக்கே பார்த்தேங்க.
ம். இப்போ நான் வந்து டிசைன் பண்ணிருக்கலாம், பார்க்குறியா இல்லையா? ம்.
ம். பார்த்தேங்கய்யா.
நாமளும் டிசைன் பண்ணிடலாம். அது அந்த கண்ட்ரோல் பண்ணிடலாம். நம்ம செராமிக் வச்சே கண்ட்ரோல் பண்ணலாம். ஸ்டக் பண்ணி செராமிக் வச்சே கண்ட்ரோல் பண்ணலாம். செராமிக் வச்சே கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஹைட்ரஜனை நாம உற்பத்தி பண்ற ஹைட்ரஜனே வந்து எது கொண்டு வரலாம்.
ம், ம்.
நாம் உற்பத்தி பண்ற ஹைட்ரஜனை வந்து வெளியே இருக்கிற மாய்ச்சரை வந்து உள்ள மிக்ஸ் பண்ணோம்னா மந்தமாயிரும். வெளியே இருக்கிற மாய்ச்சர் மிக்ஸ் பண்ணோம்னா
மந்தமாயிரும்.
மந்தமாச்சுன்னா நம்ம சமையலுக்கு கொண்டு வந்துடலாம், இது கொண்டு வந்துடலாம், சமையலுக்கும் கொண்டு வந்துடலாம்,
வண்டிக்கு.
வண்டிக்கும் கொண்டு வந்துடலாம், கொண்டு வந்துடலாம். நாம வந்து அட்வான்ஸ் அவரும் அவங்க மோட்டார் வச்சு செய்கிறாங்க. நாம வந்து செராமிக் வச்சு வெளிக்கிற மாய்ச்சரை உள்ள நம்ம தண்ணியவே உறிஞ்சிரமாமா. அப்புறம் ஏன் எல்லாம் உள்ள வந்துடும். உள்ள வரப்ப நம்ம ஏற்கனவே ஹைட்ரஜன் தனியாக பிரிக்கிறோம் இல்லையா? ஹைட்ரஜனோட அந்த மாய்ச்சர் சேர்றப்ப இதாக மந்தமாயிரும், இன்னர்ட் கேஸாக மாறிடும்.
ம்.
90 ஜூலில் கொண்டு வரலாம். அது வந்து 120 ஜூல்லேருந்து 90 ஜூல் கொண்டு வந்து பண்ணலாம். சரியா?
சரி, பார்த்துட்டு வா, பார்த்துட்டு வா, பாரு, எல்லாம் கவனி. ஆ? இங்க ஒரே இடத்துல நின்று பேர் தெரியுது ஒண்ணுமே.
ம். சரிங்க.
அந்த கூரை கீழ நிக்கிற மேல கூரை டைல்ஸ் தெரியுது மேல.
இல்ல, இல்ல. இங்க ஒரு இது இந்த ஆக்டிவிட்டி சென்டர்ன்னு ஒண்ணு இருந்துச்சுங்க. அதனால வந்து பாத்துட்டு இருக்கேன்.
அதான் நீ வரைஞ்ச படம் மாதிரி வாத்துக்கோழி மாதிரி ஒண்ணு தெரியுதே. ஆ, நீ சேவல் வரைஞ்சிருந்த.
ஆமா, ஆமா. அது வந்து வரையறக்கான இடம் இருக்குதுங்க.
ஆ ஆ.
அதனால வரஞ்சு பாக்கலான்னு வந்து எல்லாரும் பண்றாங்க. நானும் பண்ணிட்டு இருக்கேங்க.
ஓ, வரைஞ்சிட்டு இருக்கிறியா? ஆ, வர நல்ல அருமையா வரைய.
ம்.
சரி, நான் அப்புறம் கூப்பிடுறேன். வரைஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து அனுப்பு. ஆ, வச்சுட்டா.
ஆ சரிங்க. ம்.